Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா TNPSC previous year question பொது தமிழ் தான் நம்ம ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட சீரீஸ் போட்டிருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீரீஸும் போட்டிருக்கோம். இது இப்போது ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கேட்ட பொது தமிழ் இருபதுக்கும் மேற்பட்ட வினாத்தாளோட சீரியஸ் தான். இதில் வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு கொஷின் பேப்பர் ஃபினிஷ் பண்ணிட்டோம். ரெண்டாவது கொஷின் பேப்பரில் வந்து அறுபது வினாக்கள் பார்த்தாச்சு. இது வந்து அறுபத்தி ஓராவது வினாலேருந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தேவையான வீடியோஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாமே வந்து பிளேலிஸ்ட் இருக்குது. ஒன்ஸ் செகண்ட் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஜிஎஸ் நிறைய இருக்குது. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா தமிழும் இருக்குது. எல்லாமே யூனிட் வைஸாக தனித்தனியாக கொடுத்துருக்கோம். ஒரு முறை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். இப்போது அறுபத்தி ஓராவது வினாத்தாள் வினாலிருந்து நம்ம பார்க்கலாம். பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. வாழைனா இளம்பெண். இதுவே வந்து பெரிய லை வந்துச்சுன்னா மீன் வரும், வாழை மீன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வரும். சின்ன லை வந்திருக்கு இளம்பெண். உலைனா பிடரி மயிர், விலைனா தயிர், வழைனா சுர புன்னை மரம், சுர புன்னை மரம். அடுத்து அறுபத்தி ரெண்டாவது வினா. இன்மையில் இன்மை விருந்துரல், இதில் விருந்து என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இன்மையில் இன்மை விருந்துரல், இதில் விருந்து என்பதன் இலக்கண குறிப்பு தருக. பண்பாகு பெயர், பண்பாகு பெயர். அடுத்து காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அழைக்கப்பட்டவர் யார்? காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அழைக்கப்பட்டவர் அம்புஜதம்மாள், அம்புஜ அம்மாள். அடுத்து கீழே காணப்பெறுவனவற்றுள் பொருத்தமற்ற கூற்றை தெரிவு செய்க. கீழே காணப்பெறுவனவற்றுள் பொருத்தமற்ற கூற்றை தெரிவு செய்க. நாட்டு வளம், செல்வ வளம், செங்கோல் மாண்பு உரைக்கும் அரசு ஆவணமாக காவடி சிந்து திகழ்கிறது. நாட்டு வளம், செல்வ வளம், செங்கோல் மாண்பு உரைக்கும் அரசு ஆவணமாக காவடி சிந்து திகழ்கிறது. அடுத்து பொறுத்துக. நூல் ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. பாண்டியன் பரிசு பாரதிதாசன், பாண்டியன் பரிசு பாரதிதாசன், குயில் பாட்டு பாரதியார், ஆசிய ஜோதி கவிமணி, சங்கொலி நாமக்கல் கவிஞர். பாண்டியன் பரிசு பாரதிதாசன், குயில் பாட்டு பாரதியார், ஆசிய ஜோதி கவிமணி, சங்கொலி நாமக்கல் கவிஞர். அடுத்து தொண்டைச்சீர் பரவுவார் என்று போற்றப்படுபவர். தொண்டைச்சீர் பரவுவார் என்று போற்றப்படுபவர் சேக்கிழார் அவர்கள், சேக்கிழார் அவர்கள். அடுத்து எட்டு தொகை நூல்களில் அகப்புற பாடல்களை கொண்ட நூல் எது? எட்டு தொகை நூல்களில் அகப்புற பாடல்களை கொண்ட நூல் பரிபாடல், பரிபாடல். அடுத்து முத்தொள்ளாயிரம் பற்றி கொடுத்துருக்காங்க. முத்தொள்ளாயிரம் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை ஒன்றும் நான்கும் மற்றும் சரியானவை. ஒன்றும் நான்கும் மற்றும் சரியானவை. மூன்று பிளஸ் தொள்ளாயிரம் முத்தொள்ளாயிரம், மூன்று பிளஸ் தொள்ளாயிரம் முத்தொள்ளாயிரம். சேர சோழ பாண்டிய வேந்தர்களை பற்றிய மூன்று தொள்ளாயிரம் பாடல்களை அடங்கிய தொகுப்பு நூல் முத்தொள்ளாயிரம். மூன்று பிளஸ் தொள்ளாயிரம் முத்தொள்ளாயிரம். சேர சோழ பாண்டிய வேந்தர்களை பற்றிய மூன்று தொள்ளாயிரம் பாடல்களை அடங்கிய தொகுப்பு நூல் முத்தொள்ளாயிரம்.
சேர சோழ பாண்டியரின் ஆட்சி சிறப்பு, வீரம், நாட்டு வளம் பற்றிய பாடிய பாடல் தொகுப்பே முத்தொள்ளாயிரம். சேர சோழ பாண்டியரின் ஆட்சி சிறப்பு, வீரம், நாட்டு வளம் பற்றி பாடிய பாடல் தொகுப்பே முத்தொள்ளாயிரம். திருக்கோட்டியூர் நம்பியால் எம்பெருமனார் என்று அழைக்கப்பட்டவர் யார்? திருக்கோட்டியூர் நம்பியார் எம்பெருமனார் என்று அழைக்கப்பட்டவர் ராமானுஜர். ராமானுஜர். மூன்றடி சிறுமையும் ஆறடி பெருமையும் கொண்ட சங்க அகநூல். மூன்றடி சிறுமையும் ஆறடி பெருமையும் கொண்ட சங்க அகநூல் ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறு. அடுத்து நந்தி கலம்பகத்தின் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. நந்தி கலம்பகத்தின் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து உரிய விடையினை தேர்ந்தெழுதுக. பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து உரிய விடையினை தேர்ந்தெடுத்து எழுதுக. கொண்டல்னா மேகம், தாமம்னா மாலை, புரிசைனா மதில், மல்லல்னா வளம். கொண்டல் மேகம், தாமம் மாலை, புரிசை மதில், மல்லல்னா வளம். அடுத்து முக்கூடற் பள்ளு பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை ஒன்று மூணு மட்டும் சரி. முக்கூடலில் வாழும் பள்ளி மூத்த மனைவி, மருதூர் பள்ளி இளைய மனைவி என்று இருவரை மணந்து திண்டாடும் பள்ளன் வாழ்க்கை பற்றிய நூல் முக்கூடற் பள்ளு. முக்கூடலில் வாழும் பள்ளி மூத்த மனைவி, மருதூர் பள்ளி இளைய மனைவி என்று இருவரை மணந்து திண்டாடும் பள்ளன் வாழ்க்கை பற்றிய நூல் முக்கூடற் பள்ளு. முக்கூடற் பள்ளுவின் ஆசிரியர் எவர் என தெரிந்திலாது. முக்கூடற் பள்ளுவின் ஆசிரியர் எவர் என தெரிந்திலாது. அடுத்து விற்பெருந்தடந்தோள் வீர இப்பாடலடி யாரை குறிக்கிறது? விற்பெருந்தடந்தோள் வீர இப்பாடலடி யாரை குறிக்கிறது? ராமன் அவர்களை குறிக்கிறது. திருவேங்கட அந்தாதி என்னும் நூலை இயற்றியவர். திருவேங்கட அந்தாதி என்னும் நூலை இயற்றியவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். பிள்ளை பெருமாள் ஐயங்கார். ஐங்குறு நூற்றில் முல்லை திணை பாடல்களை பாடியவரின் பெயரை தேர்ந்தெடு. ஐங்குறு நூற்றில் முல்லை திணை பாடல்களை பாடியவரின் பெயரை தேர்ந்தெடு. பேயனார் அவர்கள். பேயனார் அவர்கள். கீழே காணப்பெறுவனவற்றுள் எவை சரியற்றவை? ஒன்று மற்றும் இரண்டு சரியற்றவை. அப்போ மூணும் நான்கும் சரியானவை. நற்றிணை செய்யுட்கள் அகவற்பாக்களால் ஆனது. நற்றிணை செய்யுட்கள் அகவற்பாக்களால் ஆனவை. நற்றிணையை தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த மாறன் வழுதி என்னும் பாண்டிய மன்னன் ஆவான். நற்றிணையை தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த மாறன் வழுதி என்னும் பாண்டிய மன்னன் ஆவான். ஒன்று மற்றும் ரெண்டு சரியற்றவை. ஓகேங்களா? அடுத்து எழுபத்தி எட்டாவது வினா, பொருந்தாத இணையினை காண்க. களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. இதில் புறநானூறு பாடல் வரி கொடுத்துருக்காங்க, நூல் கொடுத்துருக்காங்க. இதில் பொருந்தாதது சி மட்டும்தான்.
களிறு எறிந்து பெயர்தல் காலைக்கடனே புறநானூறு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர் திருக்குறள். பண்ணோடு தமிழொப்பாய் தேவாரம். பண்ணோடு தமிழொப்பாய் தேவாரம். இதில் கூடலில் ஆய்ந்த ஓன் தீன் தமிழன் சிலப்பதிகாரம் கொடுத்துருக்காங்க. இது தவறானது. தெரிஞ்சவங்க இந்த பாடல் வரி என்ன நூல்னு கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனா நானே வந்து ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன். ஓகேங்களா? தெரிஞ்சவங்க நீங்கள் யோசிச்சு கமெண்ட் பண்ணலாம். அடுத்து திரிகடுகம் பற்றிய கூற்றுகளில் பொருத்தமற்றதை குறிப்பிடுக. திரிகடுகம் பற்றிய கூற்றுகளில் பொருத்தமற்றது ஏ மட்டும்தான். அப்போது திரிகடுகத்தை பற்றின டெஃபினேஷன்ஸில் அதாவது பிசிடி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டு. திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். திரிகடுகம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். திரிகடுகம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. சுக்கு மிளகு திப்பிலியால் ஆன மருந்துக்கு பெயர் திரிகடுகம். சுக்கு மிளகு திப்பிலியால் ஆன மருந்துக்கு பெயர் திரிகடுகம். திரிகடுகம் நூற்று இரண்டு வெண்பாக்களால் கொ வெண்பாக்களை கொண்டதுன்னு சொல்லியிருக்காங்க. தவறானது. நூற்றி ஒன்று தான் வரும். திரிகடுகம் நூறு இரண்டு நூற்றி இரண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இது தவறானது. அடுத்து பாந்தல், உரகம், பன்னகம், பனி என்னும் சொற்களின் பொருள் பாம்பு. பாந்தல், உரகம், பன்னகம், பனி என்னும் சொற்களின் பொருள் பாம்பு. பட்டியல் ஒன்னையும் பட்டியல் இரண்டையும் பொருத்தி கீழ்காணும் தொகுப்பிலிருந்து உரிய விடையை தேர்ந்தெழுதுக. பட்டியல் ஒன்று, பட்டியல் இரண்டு கொடுத்துருக்காங்க. பாடி என கூறியவுடன் பாடுபவர் ஆசுகவி. பாடி என கூறியவுடன் பாடுபவர் ஆசுகவி. ஓசை நலம் சிறக்க பாடுபவர் மதுரகவி. பாடி என கூறியவுடன் பாடுபவர் ஆசுகவி. ஓசை நிலம் சிறக்க பாடுபவர் மதுரகவி. தொடர்நிலை செய்யுள் பாடுபவர் வித்தாரகவி. சொல்லணி அமைத்து பாடுபவர் சித்திரக்கவி. பாடி என கூறியவுடன் பாடுபவர் ஆசுகவி. ஓசை நிலம் சிறக்க பாடுபவர் மதுரகவி. தொடர்நிலை செய்யுள் பாடுபவர் வித்தாரகவி. சொல்லணி அமைத்து பாடுபவர் சித்திரக்கவி. அடுத்து இந்தியா விஜயா என்ற இதழ்களை வெளியிட்டவர் பாரதியார். இந்தியா விஜயா என்ற இதழ்களை வெளியிட்டவர் பாரதியார். பட்டியல் ஒன்றில் உள்ள மூலிகையின் பொது பெயரையும் பட்டியல் இரண்டில் உள்ள சிறப்பு பெயரையும் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. மூலிகையின் பொது பெயர், சிறப்பு பெயர் கொடுத்துருக்காங்க. மூலிகையின் பொது பெயர், சிறப்பு பெயர் கொடுத்துருக்காங்க. தூதுவளை நாணப்ப சிலை, தூதுவளை நாணப்ப சிலை, கற்றாழை குமரி, கரிசலாங்கண்ணி, தேகரசம், குறுமிளகு இந்திய மருந்துன்னு சொல்லுவாங்க. தூதுவளை, நாணப்ப சிலை, கற்றாழை, குமரி, கரிசலாங்கண்ணி, தேகரசம், குறுமிளகு இந்திய மருந்து. அடுத்து வரிசை ஒன்றுடன் வரிசை இரண்டினை பொருத்தி வரிசைகளுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. வரிசை ஒன்று, வரிசை இரண்டு. கொலையோ கொலையே களவே காமத்தீ விழைவு. இதில் அது வந்து பார்த்திங்கன்னா உடம்பில் தோன்றுவன. கொலையே களவே காமத்தீ விழைவு, இது வந்து உடம்பில் தோன்றுவன. பொய்யே குரலை கடுஞ்சொல் பயனில் சொல், இது வந்து பார்த்திங்கன்னா சொல்லில் தோன்றுவன. வெகல் வெகுளல் பொல்லாக்காட்சி, இது உள்ளம் தன்னில் தோன்றுவன. பிறந்தார் மூத்தார் பிணி நோயுற்றார் இறந்தார், இது வந்து என்பது இயல்பே. கொலையே களவே காமத்தி விழைவு, இது வந்து உடம்பில் தோன்றுவன. பொய்யே குரலை கடுஞ்சொல் பயனிலை சொல், இது சொல்லில் தோன்றுவன. வெகல் வெகுளல் பொல்லாக்காட்சி உள்ளம் தன்னில் தோன்றுவன. பிறந்தார் மூத்தார் பிணி நோயுற்றார் இறந்தார், இது என்பது இயல்பே. B option correct. அடுத்து எண்பத்தைந்தாவது வினா. பட்டியல் ஒன்று, பட்டியல் இரண்டு. தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர் கருணாமிர்த சாகரம். கருணாமிர்த சாகரம் ஆசிரியர் நூல் கொடுத்துருக்காங்க. வி கோ சூரிய நாராயண சாஸ்திரியார் மானவிஜயம், கோமல் சுவாமிநாதன் தண்ணீர் தண்ணீர், முதுநாரை இசைநூல். தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர் கருணாமிர்த சாகரம், வி கோ சூரிய நாராயண சாஸ்திரி மான விஜயம், கோமல் சுவாமிநாதன் தண்ணீர் தண்ணீர், முதுநாரை இசைநூல். அடுத்து பதிற்று பத்தின் ஐந்தாம் பத்தில் பாடப்பட்ட மன்னன். பதிற்று பத்தின் ஐந்தாம் பத்தில் பாடப்பட்ட மன்னன் கடல் பிற்கோட்டிய செங்குட்டுவன். பதிற்று பத்தின் ஐந்தாம் பத்தில் பாடப்பட்ட மன்னன் கடற் பிற்கோட்டிய செங்குட்டுவன். அடுத்து முத்தொள்ளாயிரம் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமற்றதை சுட்டுக. முத்தொள்ளாயிரம் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமற்றதை சுட்டுக. சுவை மிகுந்த விருத்தப்பாக்கள் கற்பனை களஞ்சியமாக திகழ்கின்றன. சுவை மிகுந்த விருத்தப்பாக்கள் கற்பனை களஞ்சியமாக திகழ்கின்றன. அடுத்து பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. நீல் நெடுங்கண்ணி விசாலாட்சி, வால் நெடுங்கண்ணி கட்கநேத்ரி. நீல் நெடுங்கண்ணி விசாலாட்சி, வால் நெடுங்கண்ணி கட்கநேத்ரி. பழமலைநாதர் விருத்தகிரீஸ்வரர் விருத்திகீஸ்வரர், செம்பொன் பள்ளியார் சொர்ணபுரீஸ்வரர். நீல் நெடுங்கண்ணி விசாலாட்சி, வால் நெடுங்கண்ணி கட்கநேத்ரி, பழமலைநாதர் விருத்தகிரீஸ்வரர், செம்பொன் பள்ளியார் சொர்ணபுரீஸ்வரர். அடுத்து சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற ராபி சேதுப்பிள்ளையின் நூல் தமிழின்பம். சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற ராபி சேதுப்பிள்ளையின் நூல் தமிழன்பம் தமிழ் இன்பம். காரைக்கால் அம்மையாரின் இயற்பெயர் புனிதவதி. காரைக்கால் அம்மையாரின் இயற்பெயர் புனிதவதி. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று பாராட்டப்படுபவர் வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று பாராட்டப்படுபவர் வாணிதாசன். தமிழ் ஆர்வத்தின் காரணமாக தம் பெயரை பரிதிமாற் கலைஞர் என மாற்றி அமைத்து கொண்டவர் சூரிய நாராயண சாஸ்திரி. தமிழ் ஆர்வத்தின் காரணமாக தம் பெயரை பரிதிமாற் கலைஞர் என மாற்றி அமைத்தவர் சூரிய நாராயண சாஸ்திரி. கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமற்றதை தேர்வு தேர்வு செய்க. ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்று மூன்றரை ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்தார். யாருன்னு சொல்லியிருக்காங்க? தந்தை பெரியார். இது வந்து தவறானது, பொருத்தமற்றது. தந்தை பெரியார் பகுத்தறிவாளர் சங்கத்தை நிறுவினார். தந்தை பெரியார் பகுத்தறிவாளர் சங்கத்தை நிறுவினார். பெரியார் கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டார். பெரியார் மகாத்மா காந்தியின் தொண்டரானார். இது எல்லாமே வந்து கரெக்டு. அடுத்து ஆசிரியர் சிறுகதை கொடுத்துருக்காங்க.
வாவேசு ஐயர். வாவேசு ஐயர் மங்கையர்க்கரசியின் காதல் என்னும் சிறுகதை. வாவேசு ஐயர் மங்கையர்க்கரசியின் காதல் என்னும் சிறுகதை. தாண்டவராய முதலியார் பஞ்சதந்திர கதைகள். செல்வகேசவராய முதலியார் அபிநய கதைகள். கூப்பா ரா காணாமலே காதல். வாவேசு ஐயர் மங்கையர்க்கரசியின் காதல், தாண்டவராய முதலியார் பஞ்சதந்திர கதைகள், செல்வகேசவராய முதலியார் அபிநய கதைகள், கூப்பாரா காணாமலே காதல். அடுத்து பொருந்தாத இணையை கண்டறிக. பொருந்தாத இணையை கண்டறிக. இதில் பொருந்தாதது இணைன்னு பார்த்தீங்கன்னா ஏ மட்டும்தான். பொது உடைமை புதுமை பித் புதுமை பித்தன். பொது உடைமை புதுமை பித்தன். தனித்தமிழ் மறைமலை அடிகள், பேச்சுக்கலை பேரறிஞர் அண்ணா, புரட்சி பாரதிதாசன். இதில் ஏ மட்டும்தான் பொருந்தாதது. அடுத்து டியூப்ளே ஆட்சியில் ஆளுநர் மாளிகைக்குள் ப பல்லக்கினில் செல்லும் உரிமை யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா ஆனந்தரங்கருக்கு. துய்ப்ளே ஆட்சியில் ஆளுநர் மாளிகைக்குள் பல்லக்கினில் செல்லும் உரிமை ஆனந்தரங்கருக்கு வழங்கப்பட்டது. புகை பழக்கத்தை கதை கருவாக கொண்ட மெல்ல மெல்ல மற என்ற சிறுகதையின் ஆசிரியர் லட்சுமி. புகைப்பழக்கத்தை கதை கருவாக கொண்ட மெல்ல மெல்ல மற என்ற சிறுகதையின் ஆசிரியர் லட்சுமி. அரசு யாருடைய பிறந்த நாளை ஆண்டுதோறும் கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்தது? காமராசர். அரசர் யாருடைய பிறந்த நாளை ஆண்டுதோறும் கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்துள்ளது? காமராசர். மணநூல் இந்நூலின் ஆசிரியர் திருத்தக்க தேவர். மணநூல் இந்நூலின் ஆசிரியர் திருத்தக்க தேவர். அம்பை வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை. அம்பை வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை. அனுராதா ரமணன் கால சுமைதாங்கி. கால சுமைதாங்கி. திலகவதி காளி பாக்யா வலம்புரி. அம்பை வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை. அனுராதா ரமணன் கால சுமைதாங்கி. திலகவதி காளி பாக்யா வலம்புரி. இன்னைக்கு வந்து ஹண்ட்ரட் கொஷின் பார்த்துட்டோம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கொஷின்ஸ் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம ரெண்டு கொஷின் ரெண்டு கொஷின் பேப்பர் ஃபினிஷ் பண்ணியாச்சு. மீதி இருக்கிற கொஷின் பேப்பர் டே பை டேயாக பார்த்துடலாம். பார்த்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்புறம் ஜிஎஸும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தென் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் pdf அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிங்கன்னா தெரியும். வேணுன்றவங்க வாங்கிட்டு இருக்காங்க. அதாவது gk வந்து பார்த்திங்கன்னா polity, I N M, unit eight and nine, geography, அதுபோல் எல்லா எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஒரு ஐநூறு கொஷின், இரநூறு, முந்நூறு அது மாதிரி வந்து பல்க் பல்காக இருக்குது ப்ரீவியஸ் இயர் கொஷின். அதுக்கப்புறமே தமிழுமே இருக்குது. நீங்கள் வந்து வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். Thank you.